இந்த உலகத்திலேயே மிக பயங்கரமான வலிமையான ஆயுதம் எது தெரியுமா? மனிதனுடைய நாக்கு தான். அதாவது இந்த நாக்குல இருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை, இந்த ஒரு சொல் பல கடுமையான புயல்களை கூட மென்மையான தென்றல்களாக்கிரும். திறக்காத பல கதவுகளை திறக்கக்கூடிய சாவியாக கூட இந்த ஒரு சொல் இருக்கும். இதைத்தான் திருவள்ளுவர் அழகா சொல்றாரு, கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் அப்படின்னு. அதாவது நம்ம சொல்ற வார்த்தை அப்படிங்கிறது நம்ம பேச்சு கேட்கிறவங்களுக்கு எவ்வளவு இனிமையா இருக்குமோ, நம்ம பேச்ச கேட்காதவங்களை கூட கேட்க வைக்கக்கூடிய அளவுக்கு வலிமையானதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்றார். அந்த அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையினால உங்க கழுத்துக்கு வர்ற கத்திய கூட ஒரு மாலையாக மாற்ற முடியும். அது எப்படி அந்த அளவுக்கு இந்த வாக்கு வன்மைங்கிறது எவ்வளவு முக்கியமானதுங்கிறது உணர்த்தக்கூடிய ஒரு அழகான கதையை தான் இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு அரசவையில இருக்கக்கூடிய ஒரு அரசவை கவிஞர், ரொம்ப புலமை வாய்ந்தவர், அரசருக்கு ரொம்ப நெருக்கமான கவிஞர். அந்த கவிஞரை பார்க்கறதுக்கு ஒரு வயதான அந்தணர் வந்து ஒரு நாள் வந்தார். அந்த அந்தணரை பார்த்தாலே தெரிஞ்சது ரொம்ப வறுமையில வாடி போயிருக்காரு, ஏகப்பட்ட கஷ்டத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை பார்க்கும் போதே தெரிஞ்சது. இந்த கவிஞரும் அவருக்கு உட்கார வச்சு தண்ணி சாப்பாடெல்லாம் கொடுத்து, என்னையா உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக என்னைய பார்க்க வந்தீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ அந்த அந்தணர் வந்து சொல்றாரு, ஏன்னா அவர் அந்தணன், நான் வேதம் படிச்சேன், ஆனா என்னுடைய குடும்பம் வந்து வறுமையில வாடுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு, அதனால அந்த அரசரை பார்த்து ஏதாவது உதவி கேட்கலாம்னு வந்து அந்த அரசர் எனக்கு ஏதாவது செய்வாரா அப்படின்னு சொல்லி இந்த அரசவை கவிஞர்கிட்ட கேட்கிறாரு. இந்த கவிஞரும் பார்த்துட்டு, எங்களுடைய அரசர் உங்களுக்கு செய்வாரா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா நீங்க அரசர் மாதிரியான பெரியவர்களை பார்க்கும்போது வெறுங்கையோட வரக்கூடாது, அரசருக்கு கொடுக்கறதுக்கு ஏதாவது கொண்டு வரணுமே, நீங்க ஏதாவது உங்க கையில வச்சிருக்கீங்களா, ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறார். இந்த வயதான அந்தணரும் வந்து என்கிட்ட வந்து சில கரும்பு துண்டுகள் தான் இருக்கு, இதுவே வந்து ஒரு விவசாயி எனக்கு யாசகமாக கொடுத்தது, அதை தானமாக கொடுத்தது, அதைத்தான் வந்து நான் வந்து அரசருக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி தான் கையில வச்சிருந்த ஒரு மூட்டையை பிரிச்சு அதுல இருந்த சில துண்டு கரும்புகளை கரும்புகளை வந்து இந்த அம்மை கவிஞர்கிட்ட காட்டுறாரு. இந்த கவிஞரும் பார்த்துட்டு, சரி நாளைக்கு காலையில நீங்க அரசவைக்கு வாங்க, நீங்க அரசர்கிட்ட இந்த கரும்பு துண்டை காமிங்க, கண கொடுங்க, அவர் கண்டிப்பா ஏத்துக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு தேவையானதை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இந்த அந்தணரும் கவிஞர் சொன்னதை நம்பி ஒரு அந்த ஊர்ல இருக்கிற ஒரு சத்திரத்துல போய் நைட்டு தங்கி, சரி காலையில அரசரை பாத்திரலாம், இப்ப அந்த கரும்பு துண்டை கொடுத்து நமக்கு ஏதாவது செய்வாரு, நம்மளுடைய கஷ்டங்கள் ஓரளவுக்கு குறையும், அரசர் ஏதாவது உதவி பண்ணுவாருங்கிற நம்பிக்கையோட நிம்மதியா தூங்குறாரு அந்த அந்த அந்தணர். அந்த சத்திரத்துல வந்து நைட்டு சில கொள்ளைக்காரங்க வந்து சத்திரத்தை கொள்ளையடிக்க வர்றாங்க. தூங்கிட்டு இருக்கவங்களை பார்த்துட்டு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம, எந்த சத்தமும் போடாம, சத்தம் இல்லாம தூங்கிட்டு இருக்கவங்க கிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருக்கிற உடைமைகள்ல இருந்து ஆஹ் விலை மதிப்பான பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு இதுல இருந்து எடுத்துட்டு வர்றாங்க. இப்ப அந்த அந்தணர் கிட்ட வரும்போது அவருடைய மூட்டையை பார்த்தா அவர் மூட்டையில வேற ஒண்ணும் இல்ல, பழைய அழுக்கு துணியா தான் இருக்கு. அந்த அப்புறம் வச்சிருந்த அந்த கரும்பு துண்டுகளை பாக்குறாங்க. அந்த கரும்பு துண்டுகளை அவங்க அந்த திருடர்கள் நாலஞ்சு பேர் இருந்தாங்க, அவங்க கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அந்த மூட்டைக்கு பதிலாக மூட்டையில வந்து ஆஹ் அந்த ஆஹ் சத்திரத்துல இருந்த கிச்சன்ல இருந்த சில விறகு துண்டுகள், எரிஞ்சும் எரியாம இருக்கக்கூடிய சில விறகு துண்டுகள் எடுத்து அந்த கரும்புக்கு பதிலாக அந்த மூட்டையில வச்சு கட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த அந்தணர் எந்திரிச்சு அரசரை பார்க்க போறோங்கிற ஒரு ஆர்வத்திலையும் ஒரு படபடப்புலையும் அந்த மூட்டையை தூக்கிட்டு, அது கரும்பு துண்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற மூட்டையை தூக்கிட்டு இவர் அரசரை பாக்குறதுக்கு போயிட்டாரு. அரசரை பாக்குறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தனால இவர் வரிசையில நின்று இவரும் பொறுமையா பாக்குறாரு. இவருடைய வரவங்க எல்லாத்துக்கும் அரசரும் பார்த்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அப்படிங்கிறத செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவருடைய முறை வரும்போது இவர் போய் அரசரை பார்த்து, இந்த மாதிரி நான் ரொம்ப தூரத்துல இருந்து வர்றேன், எனக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு ஏதாவது நீங்க உதவி செய்யணும், உங்ககிட்ட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட வேற ஒண்ணும் இல்லை, இந்த கரும்பு துண்டுகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மூட்டையை பிரிச்சு காமிக்கிறாரு. அந்த மூட்டைக்குள்ள பாதி எரிஞ்சும் எரியாத விறகு துண்டுகள் இருக்கு. இத பார்த்ததும் அந்த அரசவையில இருக்கிற எல்லாரும் அப்படியே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தைரியம் இருந்தா நம்ம ரா மன்னரையே வந்து இந்த மாதிரி கொல்லிக்கட்டையை காமிச்சு இது பண்ணுவாரு, ஏளனம் செய்வாரு, இது வேணும்னே செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவரை அரெஸ்ட் பண்ணணும், ஜெயில போடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்படியே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சபையே வந்து அப்படியே கலைபுரம் ஆயிடுச்சு. இப்போ அந்த அரசவையில நேத்து அந்த அந்தணர் பார்த்து அந்த அரசவை கவிஞர் அந்த புலவரும் இருக்காரு. அவருக்கு இந்த கரித்துண்டை பார்த்த உடனே ஏதோ சரி ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இவர் இந்த கரும்பு துண்டுகள் கொண்டு வந்ததை நேர்ல பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, சரி ஏதோ தப்பு நடந்திருக்கு, இப்ப அது என்னன்னு யோசிக்கிற நேரம் இல்ல, சமயோசிதமா ஏதாவது பண்ணி பிரச்சனையை வந்து கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் எந்திரிச்சு முதல்ல சபையில இந்த கத்திக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் இது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் அடக்கிட்டு அமைதியா சொன்னாரு, இந்த எரிஞ்சும் எரியாம இருக்கிற இந்த விறகு துண்டுகளை பாருங்க, இவருடைய நிலைமையே இதுதான், இதை பார்த்தாலே தெரியலையா, இந்த மாதிரி இந்த விறகு துண்டு மாதிரி இவருடைய வாழ்க்கையும் வாழவும் முடியாம சாகவும் முடியாம ஏகப்பட்ட வறுமையில வாழ்றாரு அப்படிங்கிறத தான் இந்த விறகு துண்டு உணர்த்துது. இந்த விறகு துண்டு அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, அவருடைய வாழ்க்கை தன்னுடைய நிலைமையத்தான் இந்த விறகு துண்டு மூலமா எரிஞ்சும் எரியாத விறகுகள் மூலமா நமக்கு சொல்லியிருக்காரு. பாவம் இவர் வறுமையை போக்குறதுக்கு நாம ஏதாவது உதவி பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அந்த சபை கிட்ட சொல்லி அந்த மண் அந்த சபை முன்னாடி மன்னர் கிட்ட வேண்டும், மன்னரும் ஆமா சரி அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வேண்டியதை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த கவிஞருக்கு தெரியும் நேத்து இந்த அந்தணர் வந்து வந்தாரு, அவர் கரும்பு கரும்புகள் கொண்டு வந்திருந்தாரு, இப்ப இந்த கரும்புகள் இல்லை, ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். இப்ப அந்த சபையில அந்த கவிஞர் எழுந்திருச்சு சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி நேத்து என்னை வந்து பார்க்க வந்தாரு, இந்த கரும்பு இருந்துச்சு, இப்ப இந்த கரும்பு காணாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படி சொன்னா என்ன நடந்திருக்கும்? அது எப்படி நீங்க சொல்றீங்க, ஒரு உண்மையிலே கரும்பு கொண்டு வந்தாரா, கரும்பு கொண்டு வந்து மாத்தி இருக்கலாம், உங்ககிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இவர் மாத்தி இருக்கலாம், இவர் வேற நோக்கத்துல வந்திருக்கலாம், என்ன சந்தேகத்தை கிளப்புவாங்க. அந்த சந்தேகத்துக்கு ஒவ்வொருத்தருடைய சந்தேகத்தையா நம்ம வந்து நிவர்த்தி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய காரியம் அந்த அந்தணருக்கு கிடைக்க வேண்டியது அப்படிங்கிறது கிடைக்காது. இப்போ நமக்கு தேவை என்ன, அந்த அந்தணருக்கு ஏதாவது கிடைக்கணும், அந்த அந்தணருக்கு பிரச்சனையும் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறத எப்படி சமயோஜிதமாக எப்படி சாமர்த்தியமாக அந்த பிரச்சனையை டைவர்ட் பண்ணி நம்ம உள்ள பிரச்சனைக்குள்ள எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வர முடியுமோ அதை வந்து கொண்டு வந்தாரு. இப்போ தேவை அந்த அந்தணருக்கு அந்த வறுமையை போக்குறதுக்கு ஏதாவது கிடைக்கணும், அந்த அந்தணருடைய வறுமையை எடுத்து சொல்றது எப்படி அப்படிங்கிறதான் அவர் வந்து யோசிச்சு ரொம்ப நாசூக்காக அந்த விறகு கட்டைகளையே ஒரு ஓமையாக வச்சு அந்த அந்தணருடைய இதை வந்து சொன்னார், நிலைமையை எடுத்து சொன்னாரு. அது அரசர் மூலமா அவருக்கு வேண்டியதும் கிடைச்சது. இதுதான் வந்து smartmouth அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மளுக்கு தேவை என்னவோ அதை மட்டும் நாம பேசக்கூடிய விஷய விதத்துல பேசக்கூடிய விஷயங்களை பேசினா நமக்கு வேண்டியது கண்டிப்பா கிடைக்கும். நமக்கு நம்மளுடைய காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இது இந்த கதை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.